தமிழ் பேசும் அனைத்து உறவுகளையும் இன்னும் ஒரு செய்தியோடு சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினமும் ஒரு முக்கியமான செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த செய்தி மிக மிக இன்றைய தினம் இலங்கையில் மிக பரபரப்பாக பேசப்பட்ட செய்திகளில் இந்த செய்தியும் ஒரு செய்தியாக காணப்படுகின்றது. வாங்க செய்திக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர் யோசித்த ராஜபக்சவை கைது செஞ்சிருக்கிறாங்க. அது சம்பந்தமான செய்தி, விரிவான செய்திகளை பார்த்து விடுவோம். கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர் யோசித்த ராஜபக்ச குற்றப்புலனாய்வு துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில யோசித்தவிடம் இருந்து வாக்குமூலம் பெற்ற பின்னர் அவரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. 34 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான காணி ஒன்றை வாங்கியமை தொடர்பாக யோசித்தவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கடந்த 23ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாகவே இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பேலியத்த பகுதியில் வைத்து இன்று அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பில் யோசித்த ராஜபக்ச குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க குறிப்பிட்டுள்ளார். இந்த செய்தி பிரிவுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்க மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்க. நிச்சயமாக நான் போடுகின்ற அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை நன்றி.